السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஸலாத்தும் சலாமும் நம்முடைய ஈருலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், முஸ்லிம்கள், இன்னும் இங்கே கூடியிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களா, தாய்மார்களா, இறைவன் திருமறையில சொல்கிறான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய உபதேசம் அது மூமின்களுக்கு பலன் கொடுக்கும் என்று சொல்லி இறைவன் திருமறையில சொல்லி தருகிறான். அப்போ நாம மார்க்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு அறிவுரைகளை மக்களிடத்துல சொல்லும் பொழுது அந்த அறிவுரைகள் மக்களுடைய மனதில் அது பதியும், மக்களுடைய மனதில் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அவருடைய மூளையில் போய் அவருடைய சிந்தனைகளை அதுல உருவாக்கும் இந்த உபதேசம் என்பது. இதைத்தான் இறைவன் திருமறையில சொல்லித் தருகிறான். நீங்கள் ஆரம்ப காலகட்ட வரலாறுகளை நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் திருந்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய அடிப்படை இந்த உபதேசம் தான்.
நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி ஆரம்ப காலகட்டத்துல மதுவை குடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது நீங்க எல்லாரும் தெரிஞ்சதுதான். அந்த எப்படின்னு சொன்னா, மது குடிக்கிறது அத்தா மகன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அத்தாவும் உட்காந்து குடிப்பாரு, மகனும் உட்காந்து குடிப்பாங்க. இந்த சைடு மனைவி உட்காந்துருப்பாங்க, இந்த சைடு பிள்ளைகள் உட்காந்துருப்பாங்க. அப்படி மொத்தமா அது வந்து மது அப்படிங்கிறது அப்படிலாம் இருக்காது. விருந்தாளி வந்தா உடனே எல்லாரும் சேர்ந்து குடிப்பாங்க. அப்படி பீப்பா, அதாவது ஒரு நம்ம ட்ரம் வச்சிருக்கோம்ல, ட்ரம் ட்ரம்மா வச்சிருந்தாங்கன்னா அப்ப இந்த செய்தி உங்களுக்கு என்ன சொல்லுது? ட்ரம்மு கணக்குல நம்ம தண்ணி தானே வச்சிருப்போம், ட்ரம்மு கணக்குல மது வச்சிருந்தாங்கன்னா அப்ப அது என்ன பாடத்தை நமக்கு சொல்லுவாங்க? எல்லாரும் சேர்ந்து குடிப்பாங்க அப்படிங்கிறத அதுதானே ட்ரம் வச்சிருக்கோம், இல்லைன்னா பாட்டில் பாட்டில் வச்சிருந்தா போதுமே. அப்ப அந்த அளவுக்கு எல்லோரும் இருந்தார்கள். இப்ப இவர்கள் எல்லாரும் மதுவை கொட்டினார்கள். அந்த கொட்டின அந்த மது மதினாவில் ஆறாக ஓடியது அப்படிங்கிற இந்த ஹதீஸை நீங்கள் படிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா அப்ப அவங்க அப்படியே திருந்தினாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி குடிகாரர்களாக இருந்தார்கள். தொழுகையில குடித்துட்டு வருவார்கள். ஒரு சஹாபி குடிச்சிட்டு தொலை வைக்கிறார். அவர் வந்து குல் யா அய்யுஹல் காஃபிரூன் அப்படிங்கிற இந்த சூறாவை ஓதுகிறார். இந்த சூறாவில் என்ன அர்த்தம்? இறை மறுப்பாளர்களை நீங்கள் வணங்கக்கூடியதை நாங்க வணங்குறது இல்லை, நாங்க வணங்கக்கூடிய அல்லாஹுவை நீங்கள் வணங்குறது இல்லை. அதான உண்மை. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, நீ என்னத்தை நினைக்கியோ அதுல நீ இருந்துட்டு போ, நாங்க என்ன நினைக்கமோ அது எங்களுடைய வழி, நாங்கள் அதுல இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூறாவை ஒரு ஆள் ஓதுறார். லா அழ்புது அப்படிங்கிற இடத்துல லாவெல்லாம் விட்டுட்டு லா எங்க சேர்க்க கூடாதோ அதுல போய் சேர்த்து அப்படி ஓதுதார். அப்படி போதையில ஓதுதார். அப்படி ஓதுனா என்ன அர்த்தம் ஆயிரும்? இறை மறுப்பாளர்களை நீங்க எதையெல்லாம் வணங்குதீங்களோ அதைத்தான் நானும் வணங்குதேன், நான் எதை வணங்குதேனோ அதைத்தான் நீங்களும் வணங்குதீங்க அப்படின்னு சொல்லி ஓதுதார். எப்படி எப்படி அர்த்தம் மாறி இருப்பாங்க. அப்ப இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்விப்பட்டதுக்கு பின்னால யார சொல்லலாம், இது என்ன, இது என்ன சொல்லுறோம், என்ன செய்யறோன்னே தெரியாம ஒரு நிலை, இது என்ன நிலை அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து கேட்கும் பொழுது அல்லாஹ் திருமறையில வசனத்தை இறக்குகிறான். இன்னமல் ஹம்ர் வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். நீங்கள் குடி, சூதாட்டம், அம்பிருந்து குறிப்பாய்ப்பது, இவைகள் எல்லாமே ஷைத்தானுடைய செயல்பாடுகள். இதிலிருந்து ஃபஜ்தனிபூஹு, நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அப்படி நீங்க தவிர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்ற மக்களாக ஆகுவீர்கள் அப்படின்னு சொல்லி இறைவன் திருமறையில வசனத்தை இறக்குகிறான். இந்த வசனம் வந்த உடனேயே அப்படியே திருந்துறாங்க. அப்படி இருந்த மதுவெல்லாம் அப்படி தூரம் வாரி இறக்கி கொட்டுறாங்கன்னு சொன்னா, அப்ப இந்த அளவுக்கு உண்டான ஒரு மனம் திருந்துதல். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி குடிகாரர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு மதுவை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, காலாட்டி எட்டி உதைக்கக்கூடிய நிலைமைக்கு போனாங்கன்னா அதனுடைய காரணம் என்ன? இந்த அளவுக்கு திருந்துறாங்கன்னா இது எதனால திருந்துறாங்க? அப்ப அவங்களுக்கு செய்யப்பட்ட உபதேசம் தான் இந்த குர்ஆனுடைய வசனம். அவருடைய உள்ளத்தை தைத்தது, அவருடைய சிந்தனைகளை மாற்றியது, அவருடைய செயல்பாடுகள் சரியாக ஆனது. அப்ப நாம செய்யக்கூடிய இந்த உபதேசம் என்பது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் சொல்கிறான், ஃபதக்கிர் தன்ஃபவுல் மூமினீன், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் என்பது மூமின்களுக்கு பலன் கொடுக்கும் என்று சொல்லி இறைவன் திருமறையில சொல்லித் தருகிறான். அதே மாதிரி இதுக்கு முன்னால் உள்ள நிலைமைகள் எல்லாம் நீங்க படிச்சதுதான். வட்டிக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப வட்டிக்கு கொடுக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படின்னு சொன்னா, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை, மிகப்பெரிய ஒரு சஹாபி அவர். அவங்களும் வட்டிக்கு கொடுக்கக்கூடிய தொழில் பண்ணாங்க. அப்ப வட்டிக்கு கொடுக்கக்கூடிய தொழில் என்பது சர்வ சாதாரணமாக அந்த மக்களிடத்துல இருந்தது. எப்படின்னா, இப்ப ஒரு டீ கடை ஒரு ஆள் வச்சிருந்தாருன்னு வைங்க. இப்ப அந்த டீ கடையில நல்லா ஓடுது. இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம இன்னும் ஒரு டீ கடை வச்சா, ஒரு நாலு கடை தள்ளி வச்சா நமக்கும் ஓடத்தானே செய்யும். டீ கடை ஒரு ஆள் வைப்பாங்களா இல்லையா? ஒரு ஹோட்டல் நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு ஏத்தாப்புல ஒரு ஹோட்டல் திறப்பாங்களா இல்லையா? அத மாதிரி வட்டி கடை நல்லா ஓடுது, வட்டி வியாபாரம் நல்லா இருக்க, அப்ப நம்மளும் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்படி மக்கள் பரவலாக வட்டி தொழிலை செய்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வட்டி தொழிலை செய்தார்கள். திருமறை வசனம் இறங்கிய உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்துல வந்து சொன்னார்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வட்டி இன்றோடு தள்ளுபடியாக ஆகிவிட்டது, நீங்கள் யாரும் அப்பாஸ் அவர்களுக்கு வட்டி செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க, முதலை கூட அவர்களுக்கு நீங்கள் திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆ சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. கொடுத்தது யாரு? அப்பாஸ். வேண்டான்னு சொல்வதாக இருந்தால் யாரு சொல்லணும்? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொல்லணும். ஆனா இங்க யாரு சொல்றா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் கொடுக்க வேண்டாம்ன்றாங்க. ஆனா இவங்க அமைதியா இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு கட்டுப்பட்டவர்களாக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. அப்ப வட்டிக்கு வாங்கக்கூடிய இந்த செயல்பாடுகளை உடனே நிறுத்தினார்கள் அப்படின்னு சொன்னா இதனுடைய அடிப்படை என்ன? அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஜாஅஹு மவ்இஸத்தும் மின் ரப்பிஹி ஃபன்தஹா ஃபலஹு மா சலஃப். அல்லாஹ்விடத்திலிருந்து உபதேசம் வந்ததற்கு பின்னால் யார் அதிலிருந்து விலகி கொண்டார்களோ அதற்கு முன்னால் உடைய செயல்பாடுகளுக்காக வேண்டி அவர்கள் குற்றம் பிடிக்க மாட்டார்கள். இந்த உபதேசம் வந்ததற்கு பின்னாலும் யார் வட்டிக்கு கொடுக்கின்றாரோ அவர் அல்லாஹுவோடும் அல்லாஹுடைய தூதரோடும் போர் புரிவதற்கு தயாரானவர் என்று சொல்லி இறைவன் திருமறையில சொல்லி தருகிறான். அப்ப அல்லாஹ் சண்டைக்கு வரியா யாரெல்லாம் வா சண்டைக்கு சொல்லி வாழை கொண்டு நிற்கிறான், அந்த மாதிரியான ஆள் என்று சொல்லி இறைவன் திருமறையில சொல்லி தருகிறான். அப்ப வட்டி என்பது அடியோடு அது தடை செய்யப்பட்டது. அப்ப மக்கள் எல்லாத்தையும் வட்டியை தள்ளுபடி பண்ணுகிறார்கள், முதல்ல கூட சேர்த்து தள்ளுபடி பண்ணுகிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு திரும்பினாங்கன்னு சொன்னா இதனுடைய அடிப்படை என்ன? ஏன் இப்படி திரும்பினாங்க? இந்த மாதிரியான குர்ஆன் வசனங்கள் தான். வட்டி என்றோடு ஹராம், அதை செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டது. அந்த உபதேசம் அந்த மக்களை திருத்தியது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நூறுல ஒரு தொண்ணூத்தி எட்டு முஸ்லிம்களை சந்தித்து பாருங்க, தொண்ணூத்தி எட்டு முஸ்லிம்களும் வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படித்தான் நீங்கள் முஸ்லிம்களை பார்ப்பீர்கள். அப்ப இந்த அளவுக்கு கூட இன்னைய கால வரைக்கும் கூட வட்டிக்கு மக்கள் வாங்க மாட்டேங்கிறார்களா? ஏன்? இன்னைக்கு ஆர்பிஐ அப்படின்னு சொல்றீங்கல்ல, Reserve Bank of India, Reserve Bank of India ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறது. அந்த பேங்க் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, முஸ்லிம்கள் பேங்க்ல பணத்தை போடுவாங்க, போட்டுட்டு என் பணம் மட்டும் எனக்கு திருப்பி தந்தா போதும், நான் லட்சக்கணக்கில் போடுவேன், அதுக்கு நீ எனக்கு வட்டி தர வேண்டாம், வட்டியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. முஸ்லிம்கள் இப்படி வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளிய வட்டி பணம் கோடிக்கணக்கான அளவில் ரிசர்வ் பேங்க்ல இருக்கிறது என்று சொல்லி ரிசர்வ் பேங்க் ஒரு அறிக்கையை சொல்கிறது. இந்த அறிக்கை தினத்தந்தி பேப்பரில அப்படியே செய்தியாக வருகிறது. அப்படின்னு சொன்னா எப்படியாப்பட்ட ஒரு மாற்றம். இன்னைக்கு ஒவ்வொரு மக்களும் நீங்கள் எப்படி பாக்குறீங்க? ஒருத்தன் பாக்கெட்ல பத்து ரூபா இருந்ததுன்னு சொன்னா அதை எப்படிதான் அடிச்சு பிடுங்கலாம்னு சொல்லி நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, ஒரு ஐம்பது ரூபாய் எப்படிதான் ஏமாத்தலாம்னு சொல்லி நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கோடிக்கணக்கான பணத்தை பெரங்காலாட்டை எட்டி மிதிக்கிறார்கள், அது வேண்டவே வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னார். இந்த செய்தியை படிக்கக்கூடிய ஒரு மாற்று மத சகோதரர்கள், ஒரு இந்துவாக இருக்கட்டும் அல்லது ஒரு கிறிஸ்டின் மதத்தை சார்ந்த சகோதரராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் எப்படி படிப்பாங்க? இது என்னடா உபதேசம், பணம் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுறான்னு சொன்னார், இது எவ்வளவு பெரிய ஒரு திருந்துதல், இது என்ன உபதேசம், இது யார் இப்படி இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா என்று சொல்லி அவர் நினைப்பானா இல்லையா? அப்போ இந்த அளவுக்கு இன்றைய வரைக்கும் கூட முஸ்லிம்கள் வட்டி பணத்தை வாங்க மாட்டோம் என்று சொல்லி தீர்மானத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த திருந்துதலுக்குண்டான அடிப்படை என்ன? இந்த உபதேசம் தான். மக்களுக்கு சொல்லப்பட்ட இந்த உபதேசம் தான் இன்றைய வரைக்கும் மக்களை திருத்துகிறது. அதனால உபதேசம் செஞ்சால் மக்களுக்கு அந்த உபதேசம் பலனளிக்கும். அவருடைய புத்தியில, சிந்தனையில, நாடி நரம்புகளில் எல்லாத்தையும் ஊறி போய் அவர்களை திருத்தும் என்பதுதான் திருமறை நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம். வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் அதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பெண்களுக்கு உபதேசம் செய்யறாங்க. எப்ப செய்யறாங்க? ஒரு பெருநாள் டயத்துல உபதேசம் செய்யறாங்க. பெருநாள் தொழுகை முடிஞ்சது. பெருநாள்ல எப்படி உபதேசம் செய்வாங்க? முதல்ல தொழுகையை தொழுவாங்க, அதுக்கு பின்னாடி பயான் வைப்பாங்க. ஜும்மாவில எப்படி செய்வாங்க? நீங்க பாத்திருக்கீங்க, ஜும்மாவில முதல்ல பயான் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தொழுகை நடத்துவாங்க. பெருநாள் தொழுகை மாற்றம், முதல்ல தொழுகை அப்புறம் பயான். இப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பயான் பண்றாங்க. அப்போ பெருநாள் தொழுகையில முன் சப்புல அப்படியே ஆண்கள் ஃபுல்லா அங்க வர இருப்பாங்க. ஆண்களுக்கு அடுத்தான பெண்கள் இருக்கிறாங்க, நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படி பெண்கள் அப்படியே இருக்கிறாங்க. இப்ப ரசூல்லா முன்னால இருந்து உபதேசம் செஞ்சாங்களா? இப்போ இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில இதையும் தாண்டி பெண்களுக்கு இந்த பயானு கேட்டுச்சா கேட்கலையாங்கிறது ரசூலா தெரியல. இப்ப ரசூலா என்ன செஞ்சாங்கன்னா திரும்ப பெண்கள் பகுதிக்கு உள்ள போய் அங்க போய் நின்று மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறார்கள். அந்த உபதேசத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யா மஅஷர நிசா தஸத்தக்ன, பெண்களை நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள், இன்னி ராய்துக்குன்ன அக்ஸரா அஹ்லினார் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு மத்தியில உபதேசத்தை செய்கிறார்கள். அப்போ பெண்களை பார்த்து தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே அந்த இடத்திலேயே அந்த பெண்கள் தர்மம் செய்கிறார்கள். எப்படி தர்மம் செய்யறாங்க தெரியுமா? தங்களுடைய கழுத்தில் கிடக்கக்கூடிய தங்க நகைகளை அப்படியே கலட்டி அப்படியே கொடுக்குறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துண்டு ஏந்திக்கிட்டு அப்படியே வசூல் வராங்க. அந்த வா அந்த துண்டுல அப்படியே தூக்கி போடுறாங்க. காதில் கிடக்கக்கூடிய கம்மல்களை எடுத்து அந்த காதில் கிடக்கக்கூடிய கழுத்துல கிடக்கக்கூடிய அத்தனை நகைகளையும் அப்படியே அள்ளி போடுறாங்க. அப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சிந்தனை இருந்தா அவங்களுக்கு இப்படியெல்லாம் வரும். நீங்க தர்மம் செய்யக்கூடிய எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? இந்த தர்மம் செய்யுங்கன்னா அப்படியே பைய தேடுவார், எங்கடா பத்து ரூபா இருக்குன்னு அப்படி தேடுவார். பத்து நிமிஷம் ஆயிரும் அவருக்கு, எப்பா இவர் வாங்குகளை கடைசி பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா பத்து ரூபா எடுத்துருவாரு. இதுக்கு தானே அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி இருக்குமா இல்லையா? அப்ப இன்னைக்கு மக்களுடைய சிந்தனைகள் எப்படி? ஆனால் அந்த மக்களுடைய சிந்தனை எது கையில தட்டுப்படுதோ, அது தங்கமாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும் வைரமாக இருந்தாலும் அத்தனை இருக்கிறதை அனைத்தும் நான் தள்ளுவேன், அப்படியே தர்மம் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை அந்த மக்களிடத்துல வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய அடிப்படை என்ன? இந்த உபதேசம் தான். அப்ப உபதேசம் செஞ்ச உடனே அந்த மக்கள் அப்படியே தங்க தள்ளி போட்டார்கள். அது மாதிரி அந்த இடத்துல இல்ல கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்ல, ஆனா வீட்டுல இருக்கு, அப்படியே இருப்பாங்களா இல்லையா? வரும்போதே எல்லாம் அப்படியே பேக்கோட எப்படி வருவாங்களா, தான் தர்மம் செய்ய போறோம் அப்படின்னு யாராவது வருவாங்களா? அப்படி கிடையாது. அப்ப இருக்கிற கொடுத்தாங்க. இல்லாத மக்கள் வீட்டுல போய் இருக்கிறத எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சுப்பாங்களா இல்லையா? அப்படி ஒரு பெண்ணு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் வீட்டுல முன்னால ஒரு ஆள் நிக்காரு. எங்கம்மா போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ அந்த பெண் சொல்றாங்க, நான் போய் ரசூலுல்லாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஜெய்னப் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே இந்த ஆளு போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, இப்படி ஜெய்னப்னு ஒரு பெண் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஐயோ ஜைனப், எந்த ஜைனபு, எத்தனை ஜைனப் இருக்காங்களா, எந்த ஜைனபு அப்படிங்காங்க. அப்ப இப்னு மசூத் ஒரு ஆளுடைய பேரை சொல்லி அந்த சஹாபியுடைய மனைவி தான் என்று சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அப்ப அவங்க ரசூலுல்லாஹை பார்க்க போறாங்க. பார்த்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் உபதேசம் செய்தீங்க. இப்போ நான் தர்மம் செய்வதற்கு தயாராக ஆகிவிட்டேன், தர்மம் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனா என்னுடைய கணவர் என்னிடத்துல வந்து, நீ தர்மம் செய்ய ஏழை ஏழை பார்த்து தர்மம் செய்யணும்னு சொல்லி நினைக்கிய, என்னை விட ஏழை யார் இருக்கா, நான் கஷ்டப்படுறேன், அதனால அந்த தர்மத்தை எனக்கே தா அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர் கேட்கிறார். அப்ப அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருக்கும், அந்த ஒரு ஆடு மாடு வளர்த்தாங்கன்னா பேரிச்சம்பழ கொட்டையை போய் இப்படி வேப்பங்கொட்டையை வேப்பங்கொட்டை கிடக்கலாம், அதை ஒவ்வொன்றா அப்படி பறக்குவாங்களா இல்லையா? இதே மாதிரி பேரிச்சம்பழ கொட்டை இங்கே அங்கனமா கிடக்கும். இப்படியே கொஞ்சம் பிறக்கி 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 சேர்க்கணும். சேர்த்துட்டு வந்து அதை ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இடிக்கணும். இடிச்சு தான் ஆடு மாடுகளுக்கு ஒட்டகங்களுக்கு தீனியாக வைப்பாங்க. இன்னைக்கு தவிடு அது இதுன்னு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அங்க கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் செய்வாங்க. ஏதாவது மாவட்டம்னா திருக்கை எடுத்து அப்படி சுத்துனாங்கன்னு ஹதீஸ்ல படிக்கலாம் இல்லையா? அப்ப கொஞ்சம் போல போட்டு இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கணும். சுத்தி சுத்தி சுத்தினா தான் நூறு கிராம் உளுந்த பருப்பை அரைக்க முடியும். அப்படித்தான் அந்த காலத்துடைய நிலைமை. அப்ப அவர் சொல்றாரு, அப்ப நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எந்த வழியுமே எனக்கு இல்லையா. அப்ப அவர் அவர் அந்த மாதிரியான கஷ்ட கஷ்டங்களை அவர் அனுபவித்திருப்பார். அவர் சொல்கிறார், நான் கஷ்டப்படுறேன், அதனால் எனக்கே தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர் கேட்கிறாரா. இப்ப நான் இந்த தர்மத்தை என்னுடைய கணவருக்கே கொடுத்துடலாமா? அப்படி என்னுடைய கணவருக்கு நான் கொடுத்தா அது தர்மமாக ஆகுமா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆம், தர்மமாக ஆகும். உன்னுடைய பைசாவை நீ உன்னுடைய கணவரிடத்துல கொடுத்தாலும் அதுவும் உனக்கு தர்மம் தான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப கணவன் மனைவிக்கு தர்மம் செய்யலாம், மனைவி கணவனுக்கு தர்மம் செய்யலாம். நம்ம யாரோ எங்கேயோ தேடி பார்த்து இப்படியே யார் கையில கொடுக்கறது கூட கிடையாது. நம்முடைய சொந்த பந்தங்களை சேர்ந்தவர்களுக்கு கையில கொடுத்தா அது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிற இன்னொரு செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்தால் உங்களுக்கு ரெண்டு விதமான கூலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன தெரியுமா? ஒண்ணு, நீங்க தர்மம் செஞ்சீங்க, அதுக்குண்டான கூலி ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்னன்னா, உங்களுடைய சொந்த பந்தங்களை நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தீர்கள் என்பதற்காக வேண்டி இன்னொரு கூலி. இப்படி இரண்டு விதமான கூலி உங்களுடைய தர்மத்தை நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு கொடுத்தால் கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால தர்மத்தை அப்படி நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுப்பதுதான் மிகவும் ஏற்றமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி அவர் கேட்கிறார், யாரோ சொல்லலாம், அனது மாலின், நான் பொருளாதாரம் உடையவனாக இருக்கிறேன், எனவே என்னுடைய பொருளாதாரத்தை முழுவதையும் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் எழுதி வைத்து விடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவர் வந்து நோய் வாய்ப்பட்டிருக்கிறார், சக்கராத் நிலைமை, இறக்க போறோம்னு சொல்லி அவரா நினைக்கிறார். நினைச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் போய் கேட்கிறார், நான் தான் இறக்க போறேன், என்னுடைய தர்மம் என்னுடைய சொத்தை பூரா தர்மம் செஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல அப்படி செய்யாத அப்படின்னாங்க. அப்போ இவர் கேட்கிறார், திரும்ப உடலை யார சொல்லலாம், முழுவதையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்காட்டாலும் மூணுல ரெண்டு பகுதியை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் வேண்டான்னாங்க. அப்ப பாதி பாதி அல்லாஹ்வுடைய பாதையில, பாதி என்னுடைய குடும்பங்களுக்கு எப்படி எப்படி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்ல வேண்டாம், உன்னுடைய வாரிசுதாரர்களை பிறரிடத்தில் கையேந்துவர்களாக விட்டுவிடுவதை விட அவர்களை செல்வந்தர்களாக தேவையற்றவர்களாக விட்டுவிடுவதே சிறந்தது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை வச்சுட்டு போறதான்ப்பா நல்லது, நீ எல்லாம் தர்மம் பண்ணணும்னு சொல்லி நினைக்காத அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, நீ இதுக்கு நீ இந்த நினைப்புக்கு காரணம் என்ன, உனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காண்டி நீ இப்படி நினைக்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய மனைவியினுடைய வாயில் ஒரு கவளம் சோறை எடுத்து இப்படி ஊட்டி விட்டா, சோறு இந்த தட்டுல இருக்கு, அவங்க முன்னாலதான் இருக்கிறாங்க, இருந்தாலும் நீ அதை எடுத்து இப்படி ஊட்டி விட்டா, நீ இந்த ஊட்டி விடுதல் என்பதற்கு இதற்கு கூட உனக்கு நன்மை உண்டு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு கவளம் சோறு எடுத்து ஊட்டி விட்டான், அதுக்கு நல்ல ஒரு நன்மை, என்ன ஒரு நன்மை எல்லாம் எழுதிவான், நீ நன்மை செய்தாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எழுதி வைத்து விடுவான் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கணவன் மனைவிக்கு தர்மம் செய்யலாம், மனைவி கணவனுக்கு தர்மம் செய்யலாம். நமக்கு விளங்குதா இல்லையா? அப்ப இதெல்லாம் இது எல்லாமே தர்மத்துல தான் நடக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க இடத்துல ஒரு ஆள் வருகிறார், வந்து சொல்றார், யார சொல்லலாம், நான் தர்மம் செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் துட்ட பையில வச்சிருந்தேன், என் மவன் அதை எடுத்துட்டான், எடுத்தா எனக்கு தான் எனக்கு வேணும்னு சொல்லி சொல்லுதான், நான் இப்ப தர்மம் செய்ய முடியல, என்ன செய்ய இப்ப அந்த நிக்கான் என்ன செய்யன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து கேட்கறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மான், அந்த மகனுடைய பேர் வந்து மான், யா மான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, லக மா அகத்த, நீ எதை எடுத்தாயோ அது உனக்கு, நீங்கள் எதை நினைத்தீர்களோ அது உங்களுக்கு என்று சொல்லி தகப்பனை பார்த்து சொன்னாங்க. அப்ப அவரு தர்மம் செய்யணும்னு சொல்லி நினைச்சாரலாம், அதற்குண்டான நன்மை உங்களுக்கு கிடைச்சு போச்சு.
இவர் மகன் துட்டு எடுத்தார்ல, அது உனக்கு, அது அத்தாவோட துட்ட மகன் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அதனால நீ எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, நீங்க துட்டே செலவழி கேட்டாலும் தர்மம் செய்யணும்னு சொல்லி சொல்லி நினைச்சீங்களா, அதற்காண்டி அந்த நன்மை முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அத்தா பிள்ளைக்கு செஞ்சாலும் அதுவும் தர்மத்துக்கு அடங்கும். அப்ப இப்படி எல்லாம் நடக்கும். அப்ப இந்த பெண்கள் எப்படி இருந்தாங்க பாருங்க, அந்த நேரத்துல தர்மம் செய்ய முடியாவிட்டாலும் கூட வீட்டுல போய் அதை எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கல்ல. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மன மாற்றம் என்பது அந்த பெண்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னா, தங்கம் வெள்ளிகள் எல்லாம் அப்படி அள்ளி கொடுக்குறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம். இந்த மாற்றம் பெண்களிடத்துல வந்ததுன்னு சொன்னா அது எப்படி வந்தது? அவர்களுக்கு செய்யப்பட்ட அந்த உபதேசம் தான். அப்ப ஒரு உபதேசம் என்பது மூமின்களுக்கு பலன் கொடுக்கும் என்று சொல்லி இறைவன் நமக்கு திருமறையில சொல்லித் தருகிறான். அதனால உபதேசம் எங்கே நடக்கிறதோ அங்கே நாம வந்து அதை செவி தாழ்த்தி கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொர்க்கத்தினுடைய பூங்காவை இந்த உலகத்தில் கண்டால் அதில் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிக ஈடுபாட்டோடு அதுல கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நமக்கு கேள்வி வருமா இல்லையா? சொர்க்கத்துடைய பூங்காங்கிறது இங்க எங்க இருக்கு? உலகத்துல எங்க இருக்கு? மறுமையில மேலையில சொர்க்கம் எங்க இருக்கிறது? இங்க சொர்க்கத்துடைய பூங்கா எங்க இருக்கு? நம்ம அதுல எப்படி ஈடுபாட்டோடு கலந்துக்கிறது? அப்ப இது இந்த கேள்வியை சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. யார சொல்லலாம், இங்க நாங்கள் எப்படி அதை கலந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கே அல்லாஹுவை பற்றி அல்லாஹுடைய தூதரை பற்றியும் எங்கே பேசப்படுகிறதோ அதுதான் ரவுலத்தும் மின் ரியாதுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பூங்காக்களிலிருந்து ஒரு பூங்கா என்று சொல்லி சொன்னாங்க. அப்ப அல்லாஹுடைய அல்லாஹை பற்றி அல்லாஹுடைய தூதரை பற்றியும் எங்கே பேசப்படுகிறதோ அது சொர்க்கத்தினுடைய பூங்கா. அந்த பூங்கா அப்படி ஏற்பட்ட பயான்களை நம்ம கேட்டோம்னா அதுல அதிக ஈடுபாட்டோடு கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஒவ்வொரு செய்திகளை நம்ம கேட்க கேட்க இந்த மாதிரியான ஒரு மனமாற்றம் நம்மளுக்கு வரும். அவங்களெல்லாம் எப்படி திரும்பினார்களோ, சஹாபாக்கள் எப்படி திருந்தினார்களோ, அந்த பெண்மணிகள் எப்படி திருந்தினார்களோ, அது போன்ற ஒரு திருந்துதல் நமக்கும் ஏற்படும். இதுல கலந்து கொள்வதற்கு உண்டான நன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் வாராரு. வந்தவர் என்ன செய்யறாருன்னா அப்படியே முன்னால வந்துட்டாரு. கொஞ்சம் இடம் கிடக்கு, முன்னால வந்து பயான்ல அப்படி முன்னால வந்து உட்காந்துட்டாரு. இவரை சொல்ல அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு கண்டினியூவா பயன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இன்னொரு ஆள், அடுத்து ஒரு ஆள் வராரு, வந்து பாக்குறாரு, பயான் நடக்கு. அப்படியே லாஸ்டா மூலையில ஒரு ஓரமா போய் உட்காந்துக்கிறாரு. வெக்கப்பட்டு அப்படி போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு திரும்ப அவங்க கண்டினியூ பண்றாங்க. திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் வராரு, வந்து பாக்குறாரு, பயான் நடக்கு, பயானா அப்படியே ஓடிடுறாரு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான், ஒரு தெருவுல பயான் நடந்தா அந்த தெருவுல பயான் நடக்குன்னா அப்படியே பாம்பு இருக்குங்கிற மாதிரியே நினைச்சிட்டு ஓடி விரண்டு ஓடிடுவாங்க. அப்போ அந்த ஆள் வந்து பார்த்துட்டு அப்படியே பயான் நடக்கு கலந்துக்கிறாம போயிட்டாரு. இப்ப ரசூல்லா பயானை முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, யாரு பயான்ல முன்னால வந்து உட்கார்ந்தாரோ அவருக்கு ரசூல்லா சொன்னாங்க, அவர் முன்னாலே வந்து உட்கார்ந்தார், அல்லாஹ் அவரை அரவணைத்து கொண்டான்.
ஒரு ஆள் வெக்கப்பட்டு பின்னால போய் உட்கார்ந்தாரு, அவரையும் அல்லாஹ் அரவணைப்பதற்கு வெட்கப்படுகிறான் என்று சொல்லி சொன்னாங்க. ஒரு ஆள் புறக்கணிச்சுட்டு போயிட்டாங்க, அவரை அல்லாஹும் புறக்கணித்து விட்டான் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னு அப்ப பயானு கேட்கறது எவ்வளவு பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிற ஹதீஸ்ல நமக்கு விளங்குதா இல்லையா? கேட்டா அல்லாஹ் அவரை அரவணைக்கிறான்னா இது எவ்வளவு பெரிய ஒரு நன்மை. அப்ப பயான் எங்கே நடக்கிறதோ, அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் எங்கே பேசப்படுகிறதோ அங்கே கலந்து கொள்வது என்பது அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று நமக்கு செய்யப்படக்கூடிய அங்கே செய்யப்படக்கூடிய உபதேசம் என்பது அது நமக்கு மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும், நம்மை நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.